திண்டுக்கல் மாவட்டம் பழனி பழனி கோவிலில் கந்தசஷ்டி விழா இன்று மதியம் ஒரு மணி அளவில் காப்பு கட்டுதலுடன் தொடங்க உள்ள நிலையில் மலை அடிவாரத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். அறுபடை வீடுகளின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் கந்தசஷ்டி விழாவும் ஒன்றாகும். இந்த வருடத்திற்கான கந்தசஷ்டி விழா இன்று மதியம் மலைக்கோவிலில் உச்சி காலத்தில் காப்பு கட்டுதலுடன் தொடங்க உள்ளது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. தீபாவளி தொடர் விடுமுறையை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் குவிந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனி பகவான் வெள்ளி கவசத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். காரைக்காலை அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானத்தில் எழுந்தருளி அனுகிரகமூர்த்தியாக திகழும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வது உண்டு. மேலும் தீபாவளி தொடர் விடுமுறையை ஒட்டி சனிக்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் சனி பகவானை தரிசனம் செய்ய அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டது. திருச்செந்தூர் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா மூன்றாவது நாள் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் விழாக்களின் முக்கிய திருவிழாவான கந்தசஷ்டி திருவிழா இரண்டாம் தேதி காலையில் யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. கந்தசஷ்டி திருவிழாவின் மூன்றாவது நாளான இன்று காலை நடை அதிகாலை மூன்று மணிக்கு திறக்கப்பட்டு மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் நான்கு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. திருச்செந்தூர் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா நான்காவது நாள் சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கந்தசஷ்டி திருவிழாவின் நாலாவது நாளான இன்று கோவில் நடை அதிகாலை மூன்று மணிக்கு திறக்கப்பட்டு மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் நான்கு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா திருச்செந்தூர் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கந்தசஷ்டி திருவிழா நான்காவது நாள் சுவாமி ஜெயந்திநாதருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றானது கந்தசஷ்டி திருவிழா. திருவாவடுதுறை ஆதீனம் கந்தசஷ்டி மண்டபத்தில் வைத்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானைக்கு பால், சந்தனம், மஞ்சள், பன்னீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் சுவாமியை வழிபட்டனர். காஞ்சிபுரம் கந்தபுராணம் அரங்கேறிய திருத்தலமான புகழ்பெற்ற காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோவிலில் சஷ்டி விரதம் இருக்க காலை நேரத்திலேயே குவிந்த கூட்டம். பச்சை ஆடை உடுத்தி பச்சை மணிமாலை சஷ்டி விரதம் ஏற்று ஆறுமுக கடவுளாக காட்சியளித்த முருகப்பெருமானுக்கு லட்சார்ச்சனை செய்து விரதத்தை தொடங்கிய பக்தர்கள். சஷ்டி முதல் நாளையொட்டி ஆறுமுக பெருமானுக்கு முழுவதும் மஞ்சள் நிற மலர்களினால் அலங்காரம் சேவிக்கப்பட்டு காட்சி. ஏராளமான பக்தர்கள் போல் உள் மற்றும் வெளி பிரகாரங்களை நூத்தி எட்டு சுற்றுகள் வலம் வந்து வழிபாடு. தாவுக்காடு அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாடன் ஆலய கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் புதுவலசை ஊராட்சி தாவுக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாடன், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ மாடத்தியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ கருப்பண்ணசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பின்னர் அருள்மிகு ஸ்ரீ சுடலைமாடன், பேச்சியம்மன், ஸ்ரீ மாடத்தியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ கருப்பண்ணசாமி ஆலய சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடந்தது. மதுரை மேலூர் மேலூர் அருகே பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் கோலாகலமாக தொடங்கப்பட்ட கந்தசஷ்டி பெருவிழா திரளான பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் மேற்கொண்டு வருகின்றனர். முருகப்பெருமானின் முக்கிய விழாவாக கொண்டாடப்படும் கந்தசஷ்டி விழா ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏழு நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவையொட்டி முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடாக போற்றப்படக்கூடிய அழகர் கோவில் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் இன்று காப்பு கட்டுதலுடன் சஷ்டி விழா தொடங்கியது. முன்னதாக பழமுதிர்ச்சோலை மலைமுருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களுடன் சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது.
ஆறாம் நாள் விழாவாக திருக்கோவிலில் இருந்து சுவாமி புறப்பாடாகி சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சியும் எட்டாம் தேதி திருக்கல்யாணம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவுடன் சஷ்டி விழா நிறைவடைய உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடு என்று அழைக்கப்படும் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா இன்று தொடங்கியது. இதில் ஏராளமானோர் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம். மூலவர் சுவாமிநாத சுவாமியும் சிறப்பு மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த ஆலயத்தில் எதிர்வரும் ஏழாம் தேதி சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. காரைக்கால் காரைக்கால் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் ஆலய கும்பாபிஷேக திருப்பணிகள் தொடக்கம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளுக்கு யாகசாலை பூஜையுடன் பாலஸ்தாபனம் பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் குமரக்கோட்டம் அருள்மிகு குமார சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்தசஷ்டி விழாவின் நான்காம் நாள் விழாவையொட்டி அருள்மிகு ஆறுமுக பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சண்முகார்ச்சனை நடைபெற்றது. ஆறு ஆறுமுக தீபங்கள் காட்டி தீபாராதனை நடைபெற்றது.
ஓங்காரகிருஷ்ணாய நமஹ, ஓம் நமஹ, ஓம் பரிகேடாய நமஹ, ஓம் ஹிரண்மயாய நமஹ, ஓம் மிருத்யாய நமஹ, ஓம் விருட்டாய நமஹ, ஓம் மர்ஜகாய நமஹ.
இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி. பழனியில் நாளை நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்வை முன்னிட்டு சூரன் உருவ பொம்மை தயாரிக்கும் பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதனை முன்னிட்டு தாரகாசுரன், பானுகோபன், சிங்கமுகாசுரன், சூரபத்மன் உள்ளிட்ட சூரன்களின் உருவங்கள் தயார் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. அதன்படி சூரர் பொம்மைகளுக்கான உடல், கை, தலை போன்றவற்றை தயார் செய்யும் பணிகள் ஊர் கோவிலான அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் நடைபெற்று வருகிறது. சூரர்களின் பொம்மைகள் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்படும். தற்போது தயார் செய்யப்பட்ட சூரர்களின் உருவங்கள் நாளை சூரசம்ஹாரத்தின் போது முருகன் வதம் செய்யும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கி விரதமிருந்து வருகின்றனர். மேலும் ஆயிரம் முறை ஓம் சரவணபவ போன்ற மந்திரங்களை எழுதி வருகின்றனர். இந்த திருச்செந்தூர் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு கோயம்புத்தூரில் உள்ள ஸ்ரீ பரமானந்த பஜனை குழு சார்பில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவின் போது கோவில் வளாகத்தில் தங்கி காலை முதல் மாலை வரை பஜனை பாடல்களை பாடி வருகின்றனர். ஐந்தாம் திருநாளான இன்று சிவன், பார்வதி, விநாயகர், முருகன், ஔவையார் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து பஜனை பாடல்களை பாடி வந்தனர். மதுரை மேலூர் மேலூர் அருகே நடைபெற்ற கோவில் புரவி எடுப்பு திருவிழா ஏராளமான மண் குதிரைகளை சுமந்து வந்து பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருசுனை கிராமத்தில் மணிக்கட்டி ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழா கடந்த அக்டோபர் பதினைந்தாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. இந்த நிலையில் நேற்று நவம்பர் ஐந்தாம் தேதி கருங்காலக்குடியில் உள்ள குயவர் திடலில் இருந்து அரண்மனை குதிரைகள் உள்ளிட்ட நேர்த்திக்கடன் குதிரைகள் உட்பட ஏராளமான மண் குதிரைகளை பக்தர்கள் சுமந்து திருசுனை ஊர் மந்தைக்கு கொண்டு வந்தனர். செண்பகவல்லி அம்மன், ஊர்காவலன், சின்ன கருப்பு, பேச்சியம்மன் உள்ளிட்ட சாமி சிலைகளையும் பக்தர்கள் சுமந்து வந்தனர். தொடர்ந்து நவம்பர் ஆறாம் தேதியான இன்று மாலையில் ஊர் மந்தையில் வைக்கப்பட்டிருந்த குதிரைகள் அனைத்தும் ஆட்டம் பாட்டத்துடன் மேளதாளம் முழங்க ஊர் எல்லையில் அமைந்துள்ள மணிக்கட்டி ஐயனார் கோவிலுக்கு பக்தர்களால் சுமந்து கொண்டு செல்லப்பட்டது.